எம்மா, எல்லாருமா சேர்ந்து என்ன அடிச்சு போட்டாவோ. எம்மா, மைனிகாரி சாணிய கரைச்சி என் தலையில ஊத்த வர்றவோம்மா, என்ன காப்பாத்தும்மா.
அடி பாவி, வாய திறந்தா பொய். யாத்தாடி எவ்வளவு பெரிய நடிப்புக்காரியா இருக்கா. ஏக்கா, என் சம்மந்திக்காரி கண்ணத்துல ஒரே ஒரு அறையதான்க்கா விட்டேன். அதுக்கு என்னன்னு பொய் சொல்லிட்டு போறான்னு பாத்தேலா?
chinna ponnu, நீயாவது அவ கன்னத்துல ஒரு அறையாவது அரைஞ்ச. ஆனா நான் சும்மா சொல்லதானே செஞ்சேன். என்னமோ நாம மூணு பேரும் சேர்ந்து அவளை அடிச்சு கொல்ல பாக்கோம்னு சொல்லிக்கிட்டே போறா.
இவெல்லாம் ஒரு மனுஷியா? நேத்துக்கு வரைக்கும் என் மாமியார் என்கிட்ட நல்லா பேசிக்கிட்டு இருந்தாவோ, வீட்டுக்குள்ள வந்தா மாமியார் மருமகளுக்கு சண்டைய போட்டு என்ன வீட்டை விட்டு வெளியே துரத்தி விட்டுட்டா. இப்ப என்னடான்னா இவ ரெண்டு பேரும் மேலையும் பழிய சேர்த்து போட்டுட்டு போறாள.
ஏக்கா, சொல்ல போனா இன்னைக்கு எல்லாருக்குமே நேரம் நல்லா இருக்கு, நம்ம ரெண்டு பேரும் தவிர. ஆமா கமலா, நீ சொன்ன மாதிரி நம்ம ரெண்டு பேருக்கு தான் இன்னைக்கு நேரம் சரியில்லை. அங்க பார்த்தா நாலு முடியும் அவ மாமியாரும் என்னமோ ஒத்துமையா இருக்க மாதிரி கொஞ்சம் கொலாவுதாவோ. அங்க பார்த்தா நாலு முடியும் அவ மாமியாரும் பாச மழைய பொழிதாவோ. அங்கேயும் நம்ம ரெண்டு பேரையும் தான் குத்தம் சொன்னாவோ. இங்க வந்து பார்த்தா chinna ponnu அவ மாமியாரும் சண்டை போட்டாவலாம். அதுக்கும் நம்ம ரெண்டு பேரையும் குத்தம் சொல்லிக்கிட்டு போறா. ஏக்கா, இங்க என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குக்கா. ஆமா கமலா, எனக்கும் தான் ஒண்ணும் புரிய மாட்டேங்குது.
ஏட்டி, தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிக்கிட்டு கடைசி நாங்க மூணு பேரும் சேர்ந்து உன்னை கொல்ல பக்கம்னா சொல்லிக்கிட்டு போற. மவளை நீ திருப்பி வரவே இல்லாட்டி வா, பெரிய பாறாங்கல்லத்துக்கு உன் தலையில போட்டு ஒரேடியா உன் சுவாலிய முடிச்சு விடுதேன்.
அடியே நெட்ட கொக்கி, என் கண்ணத்துல அடி அரைஞ்சு விட்டா. இரு, என் வேலையை காட்டுத பாருடி. எதுக்கும் பின்னால திரும்பி பாத்துக்கிடுவோம். நம்ம சொல்லிட்டு வந்த மாதிரி உண்மையிலேயே சாணிய கரைச்சி என் தலையில ஊத்திர போறாவோ. அப்பாடா, என் மைனிகாரி வரல, இன்னும் அங்கேயே தான் நின்னுகிட்டு இருக்கா. எப்பா, ஒற்றை குச்சி மாதிரி இருக்கான்னு தான் பேரு. கன்னத்துல அரைஞ்ச அற ஜிவ்வுன்னு இழுக்க எலும்ப வச்சு பலார்னு அடிச்சு போட்டாளே. நல்ல வேளை ஒரு அடி அடிச்ச உடனே ஓடி வந்துட்டோம். இல்லன்னா மூணு பேருமா சேர்ந்து நம்மள கும்மாங்குத்து குத்தி இருப்பாவோ. என் மைனிய தவிர அங்க ரெண்டு பேரும் பல்கால இருந்தாவோ. எம்மா, நம்மள கும்மி அடிச்சிருப்பாவோ. ஆஹா, எங்க அண்ணன் வாரா. எல்லாம் நமக்கு வரக்கூடிய வாய்ப்பு. இத நான் நழுவ விடவே மாட்டேன். அடியே நெட்ட கொக்கி, என் கண்ணத்துல அடி அரைஞ்ச இன்னைக்கு இரு, உன் சுவாலிய நான் முடிக்க பாருடி. எம்மா எம்மா, எல்லாரும் என்ன அடிச்சு கொல்ல பாக்காவாமா, என்ன காப்பாத்துமா.
என்னது, எல்லாருமா சேர்ந்து இவள அடிச்சு கொல்ல பாக்காவளா? மேனகா, என் மேனகா என்னாச்சு? நில்லுமா, என்னன்னு சொல்லு.
என்ன அத நான் எப்படி சொல்லுவேன்?
எப்படியா வாயால சொல்லு என்னன்னு. என்னமோ எல்லாரும் என்ன அடிச்சு கொல்லுதாங்கன்னு சொல்லிக்கிட்டே போறா.
ஆமா, உண்மைதானே நான் சொல்லுவேன். என்ன மைனிகாரி, அங்க பாத்தியா 3 பேர் நிக்காவோ.
ஆமா, வீட்டு வாசல்ல என் பொண்டாட்டி அப்புறம் மரகதக்கா அப்புறம் கமலாக்கா 3 பேரும் நிக்காவோ.
மைனிகாரி அவ 2 பேர் கூடயும் சேர்ந்து என்ன அடிச்சு கொல்ல பாக்காவோன்னு அதான் காப்பாத்து மாடு ஓடியே வாரே. எம்மா எம்மா கேட்டியா?
மேனகா, அம்மா கிட்ட எதுவும் சொல்லாத, இங்க ஏற்கனவே பல பிரச்சனை எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு.
அதுக்கு நான் என்னனே பண்ணுவேன்? என் உயிரை நான் காப்பாத்தாண்டாமா? என்ன எங்க அம்மா தான் காப்பாத்துவா.
சொல்லது கேளு மேனகா, ஏற்கனவே பிரச்சனையில இருக்கு, நீ இன்னும் பெரிய பிரச்சனை ஆக்கிறாத.
அப்ப நான் தான் எல்லா பிரச்சனையும் பெரிய பிரச்சனையா ஆக்குவேன், அப்படிதானே?
ஐயோ, நான் அதை சொல்ல வரல. chinna ponnu என்னமோ ஒண்ணு அடிச்சு போட்டா கொல்ல பாக்கான்னு சொல்லுதிய, அத நாமளே பேசி தீர்த்துக்கிடலாம். அம்மா கிட்ட எதுவும் சொல்லாத.
பேசிதானே நம்ம கிட்ட பேசி தீக்கதான் போறேன். எம்மா காப்பாத்துமா.
மேனகா, என் மேனகா நில்லு, நான் சொல்லத கேளு மேனகா, நில்லு. ஐயோ, இவ பாட்டுக்கு வீட்டுக்குள்ள போயிட்டாளா? அம்மா கிட்ட போய் சொல்லி மறுபடியும் பெரிய பிரச்சனையாக்க போறாளா? என் மேனகா, என் மேனகா நில்லு.
காப்பிய கொண்டாட்டினா உப்பு அள்ளி போட்டு கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டு அவ பாட்டுக்கு போயிட்டா. இப்போ எங்க அடுக்கால நின்னு என்ன பண்ணிட்டு கிடக்காளோ? இனி லேசா வயிறு பசிக்க மாதிரி இருக்க, ஏதாவது சாப்பிடறதுக்கு செஞ்சு கொண்டு வாட்டின்னு சொன்னா என்ன பண்ண போறாளோ? பெத்ததையும் நம்ப முடியல, வந்தவளையும் நம்ப முடியல. அம்மா என்ன பெத்தவளே, என்னாச்சு இவளுக்கு? எம்மா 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 என்ன காப்பாத்துமா. என்னாச்சு மக்கா? அம்மைக்கு ஏதாவது சாப்பிடறதுக்கு செஞ்சு தாரேன்னு சொல்லிக்கிட்டு அடுப்புல கையையே சுட்டுக்கிட்டியா? போமா, நான் அடுக்கால பக்கமே போகல. அப்புறம் என்னத்துக்கு மக்கா இப்படி கண்ணீரும் கம்மலையுமா கதறிட்டு வந்து நிக்க? அண்ணே வந்துட்டானான்னு பாப்போம். சொல்லு மக்கா, என்னன்னு சொல்லு. வந்துட்டா வந்துட்டா. எம்மா என்னாச்சு மக்கா, என்னன்னு சொல்லு. என் பிள்ளை இப்படி கதறிட்டு கிடக்காள. எம்மா எம்மா அது வந்து அப்படியா மக்கா? ஆமாம்மா, என்ன காப்பாத்துமா, என்ன காப்பாத்து.
என் மேனகா, என்ன பிரச்சனைனாலும் நமக்குள்ள பேசி தீர்த்துக்கிடலாம்னு சொன்னோம்ல, அம்மா கிட்ட சொல்லாதன்னு சொன்னேன், நீ பாட்டுக்கு வந்து நின்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
ஏமல என் பிள்ளைய போட்டு ஏசிட்டு கிடக்க?
ஏம்மா, அது வந்து
பாத்தியாம்மா என் நிலைமைய. என்ன மைனி இங்க இருக்கியா? வீட்டுக்கு வாங்கன்னு நல்லா கூப்பிட்டுருக்கா. ஏடி நெட்ட கொக்கி, என்ன அடிச்சு போட்டேல்ல. இருட்டி, எங்க அண்ணன் கிட்ட உன்னை மாட்டி விடுவேன்.
ஆமாண்ணே, நம்ம மைனி தானே, நமக்குள்ள சண்டை சச்சரவு எல்லாம் இருக்கும் தான். அதுக்குன்னு வீட்டை விட்டு போறதா? வீட்டுக்கு வாங்க மைனின்னு தானே கூப்பிட்டேன். அதுக்கு மைனி சொல்லுதா உடனே, நீ என்ன வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டு இப்ப வந்து நடிக்கேன்னு சொல்லி என்ன அடிச்சுட்டா உடனே. நல்லதுக்கு காலம் இல்லம்மா. பாத்தியால உன் பொண்டாட்டிய எவ்வளவு திமிரு இருந்தா என் மவளை போட்டு இப்படி அடிச்சிருப்பா. என்னல உன் பொண்டாட்டி கேட்கறதுக்கு ஆள் இல்லன்னு நினைச்சிட்டாலோ? என் மருமவன் வேலைக்கு போயிருக்காரு, அவர் மட்டும் இங்க இருந்திருந்தாருன்னு வச்சுக்க, அடிச்ச உன் பொண்டாட்டி கைய உடைச்சு தூக்கி தூர எறிஞ்சிருப்பாருல.
அப்படியா? ரமேஷ் கைய உடைச்சிருப்பானா?
லேய், என்னத்தெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்க? உன் பொண்டாட்டி எங்களுக்கு எதிரா எல்லாரையும் கூட்டு சேர்க்காளோ? உன் தங்கச்சி இப்படி கண்ணீரை விட்டு கதறிட்டு கிடக்கா, நீ என்னடா பாத்துக்கிட்டு இருக்க? இப்ப அவ மாப்பிள்ளை மட்டும் வந்தாருன்னா அவர்கிட்ட நான் என்னல பதில சொல்லுவேன்? அவர் நினைக்க மாட்டாருல்ல அண்ணன் இருக்கான் எதுவும் கேட்கலன்னு. எனக்கு இது யாருமா இருக்கா? என்ன மக்கா இப்படி கதறி கதறி அழுத? உனக்குன்னு நான் இருக்க மக்கா. இவனுக்கு நம்ம மேல என்னைக்கு அக்கறை இருந்திருக்கு? யாரும் இல்லன்னு நினைக்காத மக்கா. அம்மா நான் இருக்கேன். நான் கடைசி வரைக்கும் உனக்குன்னு நான் இருப்பேன் மக்கா. நீ அழாத மக்கா. நீ அழுத பார்த்தா என் வயிறே எரியுது. எந்திரிச்சு சோபால உட்காரு மக்கா, அழாத. ஒர்க் அவுட் ஆகுது, ஒர்க் அவுட் ஆகுது. எந்திரி மக்கா, சொன்னா கேளு. அழாதேன்னு சொன்னோம்ல மக்கா, அழாத. என் செல்லம்மாவ அழுத பார்த்தா என் கண்ணுல ரத்த கண்ணீர் தான் வருது. ரத்த கண்ணீர் ப்ளூ கலர்லயே இருக்கும். நீ சங்கடப்படாத மக்கா, நீ தைரியமா இரு. உன்னை அடிச்சால அவ கைய உடைச்சு போட்டு அவகிட்ட நாக்க புடுங்குற மாதிரி நாலு கேள்வி கேட்டுட்டு வரேன் மக்கா. திமிரு பிடிச்சவ என் மவளை அடிச்சு போட்டா கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சாலோ?
ஏமா நீ இருமா, நீயே உடம்பு சரியில்லாம இருக்க.
உங்க எல்லாரையும் நம்பிதானே வீட்டுக்கு வந்தேன். ஆனா
ஏமா நீ இருமா, நான் போய் சின்ன பொண்ணுகிட்ட கேக்கேன்.
ஆமல, நீ இவ்வளவு நாள் உன் பொண்டாட்டி கிட்ட கேட்டதெல்லாம் போதும், அவகிட்ட போய் நான் கேக்கேன்.
ஏமா அதான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல, என் பொண்டாட்டிக்கிட்ட போய் நான் கேக்கேன்.
எம்மா, அண்ணனுக்கு நம்ம மேல பாசம் உண்டுமா, அத அவன் கேக்கேன்னு சொல்லுதாம்ல.
இருக்க பிரச்சனையில இவ வேற. ஏற்கனவே இருக்கப்பட்ட பிரச்சனையை எப்படிடா தீக்கலாம்னு ஆபீஸ்ல உட்கார்ந்து யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்ப இவ என்னடானா புது பிரச்சனையை கிளப்பி விட்டுட்டாளா? சின்ன பொண்ணு.
அண்ணி போறா, அதுவும் கோவமா போறா. அடியே மைனிகாரி, என் கண்ணத்திலையா பலார்னு அறைய விட்டிய. இருங்க, எங்க அண்ணன் வந்து வட்டியும் முதலுமா சேர்த்து தருவா உங்களுக்கு. அவளுக்கு கூட்டு சேர்க்கறதுக்கு ஆள் நிறைய இருக்குன்னு அவளுக்கு திமிரு கூட்டி போயிட்டு. நீ வருத்தப்படாத மக்கா, அடிச்ச கைய உங்க அண்ணன் முறிச்சு எடுத்துட்டு வருவான் பாரு.
சரிம்மா. திமிரு பிடிச்சவ என் அம்மாவை கண்ணத்துல அரைஞ்சு போட்டாளா? இந்த கண்ணத்துல நமக்கு அடிச்சா? இல்லம்மா, இந்த கண்ணத்துல அடிச்சு போட்டாவோ. யாத்தாடி, என் பிள்ளைக்கு கண்ணை என்ன கண்ணு செவந்து போய் கிடக்கு. அழாத மக்கா, அதான் உங்க அண்ணன் போயிருக்காம்ல, அவன் பாத்துக்கிடுவான் எல்லாத்தையும். மைனியா, உங்களுக்கு நான் தான் வில்லி. வீட்டை விட்டு வெளியே போறேன், நான் தனி குடுத்தனம் போறேன்னு போகப்பட்டவன் எங்கேயாவது போய் தொலைய வேண்டியதானே. இங்க ஏத்தாப்புல உட்கார்ந்துகிட்டு நாடகத்தை போட்டு கிடக்கா.
ஏக்கா, என் சம்மந்திகாரிக்கு சரியான பைத்தியம் பிடிச்சிருக்கு. அவ ஏதோ உளறிட்டு போறாக்கா, நீங்க எதுவும் மனசுல வச்சுக்கிடாதீங்க.
மனசுல வச்சுக்கிடக்கூடாதா? உன் சம்மந்திகாரி பேசுற பேச்சுக்கு எங்க மனசே பாரமா இருக்கு chinna ponnu.
அதான் சொன்னோம்லக்கா, அவளுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்குன்னு.
அவளுக்கு பைத்தியம் முடிக்கல chinna ponnu, எங்களுக்கு தான் பைத்தியம் பிடிச்சிருமோன்னு பயமா இருக்கு. எதுக்கு chinna ponnu எங்களுக்கு இந்த தேவையில்லாத வேலை? நீ வாசல்ல உட்கார்ந்திருக்கியே, எதுக்கு இப்படி சும்மா உட்கார்ந்திருக்கேன்னு கேட்டுட்டு போலாம்னு தானே வந்தோம். ஆனா உன் சம்மந்திகாரி என்னமோ நாங்க ஏதோ அவளை அடிச்சு கொல்லுற மாதிரிலாம் சொல்லிட்டு போறா. போதுமா, இதுக்கு மேல எங்களால தலையில இடிய தாங்க முடியாது.
chinna ponnu.
ஏங்க வந்துட்டீங்களா? ஏங்க உங்க தங்கச்சி?
வாய மூடு, ரொம்ப நடிப்பு நடிக்காத. என்ன ஏற்கனவே வாக்கியா தகராறு, இதுல புது பிரச்சனையை வேற உண்டு பண்ணுதியா?
ஏங்க என்னங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க?
என்ன பேசிக்கிட்டு இருக்கனா? நம்ம வீட்டு பிரச்சனைய நம்மளோட வச்சுக்கிடணும். இங்க பாருங்கக்கா, ஒரு வீட்டுல மாமியா மருமவா சம்மந்திக்காரின்னு பிரச்சனை வரதெல்லாம் சகஜம்தான். எங்க பிரச்சனைய நாங்களே தீர்த்துக்கிடுதோம். எங்க வீட்டு விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க.
ஏங்க அந்த அக்கா கிட்ட என்னத்த பேசிக்கிட்டு இருக்கிய?
நீ பேசாம கடை. பின்ன அடுத்த வீட்டு விஷயத்துல மூக்க நுழைச்சி பிரச்சனையை பெருசு பண்ணா கேட்கதான் செய்வேன்.
என்ன தம்பி, நாங்க பிரச்சனையை பெருசு பண்ணணுமா?
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் தானே சின்ன பொண்ணுங்க எல்லாத்தையும் சொல்லி எடுத்து குடுக்கிய. என் தங்கச்சிய கை நீட்டி அடிச்சதும் இல்லாம அவளை நீங்க எல்லாருமே சேர்ந்து கொல்ல பாத்திருக்கிய.
ஏங்க
ஏங்க துவாங்கன்னுகிட்டு எப்படி மைனி சம்மந்தி மாறினா ஏதாவது பிரச்சனை வரதான் செய்யும். சரி மைனி இங்க இடத்துக்கு உட்கார்ந்துருக்கிய, வீட்டுக்கு வாங்கன்னு தானே கூப்பிட்டுருக்கா.
என்னது, வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிட்டாளா?
என் தங்கச்சி அவ பாட்டுக்கு மனசு திருந்தி நம்ம மைனிகாரியாச்சேன்னு ஒரு பாசத்துல வந்து உன்னை கூப்பிட்டுருக்கா. ஆனா நீ என்னடான்னா அவ செவுட்டுல அடிச்சு அவளை கொல்ல பாத்திருக்கா. இதுல இவங்க ரெண்டு பேரும் கூட்டு வேற.
ஏங்க என்ன நடந்துன்னு தெரியாம தேவையில்லாம பழிய போடாதீங்க.
என்ன ஏது நடந்துச்சுன்னு என் தங்கச்சி அக்கு வேற ராணி வேற எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டா. மூணு பேருமா சேர்ந்து என் தங்கச்சியை அடிச்சு கொல்ல பாத்திருக்கியோ. இப்ப நான் போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னு வச்சுக்கிடுங்க, நீங்க மூணு பேரும் ஜெயிலுக்கு தான் போகணும்.
ஜெயிலுக்கு நாங்க என்னத்துக்கு போகணும்? உங்க தங்கச்சியை அனுப்பிவிடுங்க.
பாருட்டி, ரொம்ப ஓவரா பேசுனா செவுட்டா பேசுறோம் பாத்துக்க. நம்ம பேசின உண்மை எல்லாம் தெரிஞ்சு போச்சு, என்ன திமிர்ல ஆடுதியோ.
என்னக்கா நடக்குங்க? இந்த தம்பி நம்ம மேல பழிய போடுதாரு. அந்த பியாதியில போவா இப்படி எல்லாம் சொல்லி கொடுத்திருக்கா பாரு. இவங்க வீட்டு பிரச்சனையில தலையிட கூடாதா? எப்படி எல்லாம் கேட்காரு பத்தியாக்கா? என்ன செய்ய, அதான் அப்பதே சொன்னவன் நம்ம நேரம் சரியில்லைன்னு. வேண்டாம்க்கா, நமக்கு என்னத்துக்கு அந்த வீண் பிரச்சனை எல்லாம், வீண் பழி எல்லாம் நமக்கு என்னத்துக்கு? இப்படியாப்பட்ட பேச்செல்லாம் இவங்க வாயிலிருந்து நம்ம கேட்கணுமா? நம்ம போவோம்க்கா, இனி chinna ponnu வீட்டு பக்கமே வரக்கூடாது. ச்சே, இந்த தம்பி என்ன வார்த்தை சொல்லிவிட்டாரு, என்னமோ நம்ம தான் பிரச்சனையெல்லாம் இழுத்து விடுதோன்னு.
என்னடி உடைச்சுக்கிட்டு நிக்க, மூஞ்ச உடச்சிருவோம் பாத்துக்க. என் தங்கச்சியை கை நீட்டி அடிச்சிருக்கியா, உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும்.
இங்க பாரு, பேசிட்டீரா. உமர் தங்கச்சி வந்து பேசின பேச்சுக்கு ஒரே ஒரு அடியை தான் அவளை அடிச்சேன். ஆனா அவளுக்கு நடிக்கவா சொல்லி கொடுக்கணும்? என்ன நடிப்பு நடிச்சிட்டு போனா தெரியுமா? எல்லாரும் சேர்ந்து என்ன அடிச்சு போட்டாவோ, எல்லாரும் என்ன கொல்ல பாக்காவோன்னு நடிச்சுக்கிட்டுலாம் ஓடி வந்தா.
எடி, திரும்ப திரும்ப என் தங்கச்சி நடிக்கான்னு சொன்னேன்னு வச்சுக்க, கண்ணத்தை பியாத்துருவோம் பாத்துக்க.
பேசாம இருவோய், என்னமா குடும்ப பிரச்சனை எல்லாம் நமக்குள்ள பேசி தீர்த்துக்கிடலாம்னு சொன்னீர. இப்ப உங்க தங்கச்சி பேசுனதை மட்டும் கேட்டுட்டு வந்து என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீரு. என் தங்கச்சி இங்க வந்து நின்னு உன்கிட்ட என்ன பேசுனா என்ன சண்டை இழுத்தாளான்னு என்கிட்ட கேட்க வேண்டியதானே? அதை கேட்க மாட்டீர. என்னமா உங்க தங்கச்சி மட்டும்தான் அப்படியே பத்திரமா தங்க மாதிரி அவ சொன்னதை மட்டும் கேட்டுக்கிட்டு வந்து நின்னுக்கிட்டு என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு நிக்கீரு. தேவையில்லாம அந்த அக்கா மேல எல்லாம் பழிய போட்டுக்கிட்டு இருக்கீரு.
என்னடி இவங்க வண்ட வானம் எல்லாம் தெரிஞ்சு போச்சு, உண்மையெல்லாம் சொன்ன உடனே உனக்கு கோபம் வருதா?
இங்க பாரு ஓய், இங்க என்ன நடந்து ஏது நடந்துன்னு தெரியாம உமருக்கு இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காதீங்க.
chinna ponnu வேண்டாம், chinna ponnu சண்டை போடாத. அப்புறம் எங்களாலதான் நீ உன் மாப்பிள்ளை கிட்ட சண்டை போடுதானே, அதுக்கும் எங்களை தான் குத்தம் சொல்லுவாவோ.
இல்லக்கா, நீங்க பேசாம இருங்கக்கா. இந்த மனுஷனுக்கு உண்மை என்னன்னு தெரியாம பேசிக்கிட்டு இருக்காரு.
என்னடி உண்மை எல்லாம் எனக்கு தெரியும்.
என்ன தெரியும் உமருக்கு? உமர் தங்கச்சி எல்லாருமே சேர்ந்து என்ன அடிச்சு போட்டாவோ என்ன கொல்ல பாக்காவோன்னு சொல்லி அழுதுகிட்டே ஓடி வந்தாள்ல, அப்பமே நினைச்சேன் நீங்க இப்படி எல்லாம் வந்து என்கிட்ட கேப்பியேன்னு.
எங்க அண்ணன் கேக்கா, நல்ல கேக்கா என் மைனி கிட்ட. என்ன மைனி என்ன அடிச்சாவோல்லனே, அந்த கையை முறிச்சு போடுனே.
என்னடி உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்க?
நான் ஒன்னும் இஷ்டத்துக்கு பேசல, ஒரு நிமிஷம் இருங்க.
தேவையில்லாம chinna ponnu அவ மாப்பிள்ளையும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காவோ. வா கமலா, நம்ம வீட்டை பார்த்து போவோம். ஆமாக்கா, நீங்க சொல்றது சரிதான், நம்ம வீட்டுக்கு போவோம். அவங்க வீட்டு பிரச்சனையை அவங்களே பாத்துக்கிடுவாவோ, நம்ம எதுக்கு வீணா தலையிடணும்?
ஏக்கா ஏக்கா இருங்கக்கா.
இல்ல chinna ponnu, நாங்க வீட்டுக்கு போறோம். இன்னும் தேவையில்லாத பழியெல்லாம் எங்களால சுமக்க முடியாது chinna ponnu.
ஏக்கா நீங்களும் வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லக்கா, கொஞ்சம் இருங்க.
ஏன் அவங்க பாட்டுக்கு போறாவோ, கூட்டு சேர்க்கியோ?
ஆமாண்ணே, அப்படிதான். மைனிகாரிய சுத்தி எந்த நேரம் பார்த்தாலும் 2-3 பேர் இருக்கதான் செய்தாவோ. எல்லாம் சப்போர்ட்.
இங்க பாருங்க, இவ்வளவு நேரமா நீர் பேசிட்டீரு, இனி ஒரு 2 நிமிஷம் எனக்கு பேசுறதுக்கு டைம் கொடும்.
என்னடி பேச போற? என் தங்கச்சியை பத்தி தானே குத்தம் சொல்ல போற? என்னமோ நீ நல்லவ மாதிரி.
அப்படிதானே, நல்ல கேளுனே. ஆமா, என் மைனிகாரி என்ன கையில போனை வச்சிருக்கா. அதான் சண்டை போட்டாச்சுல, போனை கையில கொடுத்துக்கிட்டு நான் எங்க அப்பா வீட்டுக்கு போறேன்னு போறாவோன்னு நினைக்கேன். நல்ல ஆப்பிள் போன் வேற, கவர் வேற சூப்பரா போட்டிருக்காவோ. எப்படியும் என் மைனிகாரி இப்ப எங்க அண்ணன் கிட்ட கொடுத்துக்கிட்டு அவங்க அப்பா வீட்டுக்கு போயிருவாவோ. போனதுக்கு அப்புறமா எங்க அண்ணன் கிட்ட இருந்து அந்த போனை நாம ஆட்டைய போட்டுற வேண்டியதா.
இந்தாங்க இந்த போனை பாருங்க.
ஏன்டி போனை பார்த்துட்டு நான் பாட்டுக்கு ஒரு வாரத்துல உட்காரணும், நீ பாட்டுக்கு என் தங்கச்சி கூட எங்க அம்மா கூடயும் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பியோ?
பேசாம இந்த போனை புடியும்.
வாங்குனே, கையில வாங்கு, அப்பதானே அந்த போன் என் கையில வரும்.
போனை கையில வாங்கியாச்சுல, போன்ல அந்த வீடியோவை பாருங்க.
வீடியோவா? ஒருவேளை இப்ப ஏதாவது புது படம் வந்தத எங்க மைனி டவுன்லோட் பண்ணி வச்சிருக்காவளோ?
என்னடி நடிப்பு நடிச்சுக்கிட்டு இருக்க?
நான் என்னத்துக்கு நடிக்கணும்? உமரு தங்கச்சி, பாசமான தங்கச்சி என்ன நடிப்பு நடிச்சிருக்கான்னு இந்த போன்ல ரெக்கார்டு பண்ணி வச்சிருக்கேன் பாரு.
என்னது போன்ல ஏன் நடிப்ப என் மைனிகாரி ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காவளா?
chinna ponnu,
என்ன வாய பொழக்கீரு?
chinna ponnu, இந்த ரெக்கார்டிங்ல
பாத்தீரா? அத்தனையும் பாத்தீரா? யார் யார் என்னென்ன சொன்னாலும் அதை கேட்டுட்டு வந்து என்கிட்ட சண்டையை போடுது.
அப்படின்னா
என்ன அப்படின்னா நொப்படினான்னு கேக்கீரு? உமர் தங்கச்சி வண்டவாளம் எல்லாம் தண்டவாளம் ஏறிச்சா? உமர் தங்கச்சி இங்க என்கிட்ட வந்து நின்று பேச வாரான்னா ஏதோ நடிக்கிறதுக்கு வாரா, ஏதோ சண்டை இழுத்து விட வாரான்னு எனக்கு நல்லா தெரியும். அதனால தான் வந்த உடனே இந்த போனை ஆன் பண்ணி வச்சேன். எப்படி ரெக்கார்டிங்கு வீடியோ எல்லாம் நல்லா தெள்ள தெளிவா தெரியுதா?
எவ்வளவு திமிரு அவளுக்கு. என்கிட்ட என்னமெல்லாம் போய் சொன்னா, என்னமா உன்னை வந்து வீட்டுக்கு வான்னு கூப்பிட வந்தேன்ல என்கிட்ட சொன்னா.
அதான் வீடியோல பாத்தே இல்ல, எப்படி என்கிட்ட வந்து வீட்டுக்கு வாங்க மைனியோன்னு என்ன கூப்பிட்டான்னு தெரியுதுல்ல உங்களுக்கு?
திமிரு பிடிச்சவா என்கிட்டயே என்ன நடிப்பு நடிச்சிருக்கா.
சூப்பர் chinna ponnu.
ஏக்கா ஏக்கா, நான் ஏதோ தப்பா பேசிட்டேன்க்கா, என்ன மன்னிச்சிருங்கக்கா.
இங்க பாரு தம்பி, எந்த குடும்பத்தையும் கெடுக்கணும்னு எங்களுக்கு எண்ணம் கிடையாது. chinna ponnu உங்க வீட்ல எல்லார்கிட்டயும் சண்டை போட்டாலும் நாங்க தான் அவகிட்ட எடுத்து சொல்லுவோம். குடும்பம்னா எல்லா பிரச்சனையும் இருக்கதான் செய்யும், நாம தான் கொஞ்சம் அனுசரிச்சு போகணும்னு நாங்க தான் சொல்லி கொடுப்போம் அவகிட்ட. உன் தங்கச்சிக்காரி என்னெல்லாமோ சொல்லிட்டானே, எங்களையும் நீ சந்தேகப்பட்டு பேசிட்ட.
ஏக்கா, அதான் ஏதோ புரியாம நானும் ஒரு பைத்தியக்காரனா இருந்துட்டேன்க்கா, என்ன மன்னிச்சிருங்கக்கா. உங்களை பத்தி எனக்கு நல்லா தெரியும், ஏதோ முட்டாத்தனமா நான் அப்படி பேசிட்டேன்க்கா, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்கக்கா.
ஆத்தாடி, என் மைனிகாரி கில்லாடின்னு பார்த்தா பழைய கில்லாடியெல்லாம் இருக்காவோ.
இங்கதான் நிக்கியா?
என்ன மேனகா இதெல்லாம்?
என்ன மைனிய நம்பாதண்ணே, அந்த வீடியோ உண்மையில இல்ல, அதுல இருக்கப்பட்ட நான் உண்மையான நான் கிடையாதுனே, அது டூப்ளிகேட்.
என்னது டூப்ளிகேட்டா? என் கண்ணு என்ன நொல்ல கண்ணுன்னு நினைச்சியோ? chinna ponnu, உன்னை அடிச்சு கொல்ல பாத்துக்க கூடாது, ஒரேடியா கொன்னு புதைச்சிருக்கணும்.
அதானே. என்ன
இந்த நடிப்பெல்லாம் இனி என்கிட்ட வச்சுக்கிடாத. நேத்துக்கு என்னடான்னா அம்மைய நானும் என் பொண்டாட்டியும் பாக்கலன்னு சண்டை போட வச்சா, இன்னைக்கு என்னடான்னா எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் சண்டையை மூட்டி விடலான்னு பாத்தியோ? என் பொண்டாட்டியும் என்னையும் பிரிக்க பாத்தியாட்டி. என் பொண்டாட்டிய பத்தி இல்லாததும் பொல்லாததும் சொல்லி எங்க ரெண்டு பேரையும் பிரிக்கலாம்னு பாத்தியாட்டி. நடக்காது டி, அது நடக்கவே நடக்காது.
பாத்தீங்களாங்க, நீங்க சொல்லதெல்லாம் கேட்டு எப்படி முழிச்சுக்கிட்டு நிக்கான்னு. டூப்ளிகேட்டாம்ல, டூப்ளிகேட்டு. இந்த வீடியோல இருக்கிறது டூப்ளிகேட் இல்ல டி, நீயே டூப்ளிகேட் தான்.
யாத்தாடி ஒண்ணு கூட்டிட்டாவல. எங்க அண்ணன் முகத்துல அப்படியே தீப்பொறி எரியுது. எங்க அண்ணன் தீப்பொறி திருமுகமா மாறதுக்கு முன்னாடி நாம இங்க இருந்து எஸ்கேப் ஆயிருவோம்.
எங்கடி போற? இந்த போன்ல உள்ள வீடியோவுக்கு பதில சொல்லிட்டு போட்டி.
என்ன என்ன மைனிய நம்பாதண்ணே, அந்த போனே டூப்ளிகேட் போனு.
ஏ chinna ponnu, எடு பாரியல.
வாரியலா?
என் பொண்டாட்டி என்ன ஒண்ணு அடிக்குது, நானே உன்ன அன்னைக்கு அடிச்சு துவைச்சிருந்தேன் டி.
என்ன
திமிரு பிடிச்சவள, குடும்பத்தை கலைக்கிறதுக்கு வந்தவள, இருடி.
வீடியோல நடந்தது எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி நல்ல காரியம் பண்ண chinna ponnu.
பின்ன என்னக்கா, எந்த நேரம் பார்த்தாலும் என்ன பைத்தியக்காரி ஆக்கிட்டு இருந்தா உடனே நானும் புத்திசாலின்னு காட்டாண்டமா. என்னமோ நம்ம எல்லாரும் சேர்ந்து அடிச்சு கொல்ல பார்த்தோம்னு சொன்னா இல்ல, இப்ப அண்ணங்காரனே அடிச்சு கொல்லட்டும்.
தீமுறை பிடிச்சவா.